Hi friends, welcome to Up and Down Tamil. இன்றைக்கி நம்ம சேனலில் ஒரு சூப்பரான புதிர் வீடியோ தான் பார்க்க போகிறோம். இந்த புதிர் வந்து மொத்தம் 4 எழுத்துக்களை கொண்ட ஒரு சொல் தான் இன்றைக்கு விடையாக வரக்கூடியது. விடைகளை நீங்கள் கமெண்ட் பாக்ஸில் எழுதி அனுப்புங்க. அதற்கு முன்பாக மறக்காமல் நம்ம channel Up and Down Tamil சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணிக்கோங்க. சப்ஸ்கிரைப் பட்டனை கிளிக் பண்ணுங்கள். பக்கத்தில் பெல் சிம்பிள் ஒன்று வரும், அதையும் கிளிக் பண்ணிட்டு ஆல் அப்படிங்கிற ஆப்ஷனையும் கிளிக் பண்ணிக்கோங்க. நம்ம மேக் பண்ணக்கூடிய வீடியோஸ் உங்களுக்கு நோட்டிஃபிகேஷன்ஸ் வரும் ஃப்ரெண்ட்ஸ். மறக்காமல் நம்ம சேனல் மெம்பர்ஷிப்லையும் ஜாயின் பண்ணிக்கோங்க. இப்போ நம்ம குறிப்புகளை பார்க்கலாம். இது வந்து மொத்தம் 4 எழுத்துக்களை கொண்ட சொல். முதல் எழுத்து வந்து நீ அப்படிங்கிற எழுத்தில் ஆரம்பிக்கக்கூடிய ஒரு சொல். இறுதி எழுத்து வந்து, அதாவது நான்காவது எழுத்தான இறுதி எழுத்து வந்து வு, வானா வரிசையில் வரக்கூடிய வு அப்படிங்கிற எழுத்து தான் இறுதி எழுத்து. மேலும் ஒரு குறிப்பு ரொம்ப எளிமையாக கண்டுபிடிச்சிடலாம். ஏதாவது ஒரு நிகழ்ச்சி நடக்குது அப்படின்னா அந்த நிகழ்ச்சியை வந்து இந்த 4 எழுத்து சொல்லில் சொல்லுவோம். முதல் எழுத்து நீன்னு சொல்லியாச்சு. இறுதி எழுத்து நான்காவது எழுத்து வா வரிசையில் வரக்கூடிய வு அப்படின்னு சொல்லியாச்சு. ஒரு நிகழ்ச்சி நடக்கிறத இந்த சொல்ல சொல்லுவோம்னு சொல்லியாச்சு. நன்றி, வணக்கம். Thanks for வாட்சிங்.